உறவுகளுக்கு வணக்கம். தமிழ் இந்து என்பது முட்டாள் சொல்லக்கூடியது என்று திராவிடம் குறித்தும் திராவிட திமுக குறித்தும் ஆரியம் குறித்தும் பல்வேறு கருத்துக்களை அண்மையில் பேசி வருகின்ற ஐயா பழ கருப்பையா கருத்தில் சிறந்தோர், அகவையில் மூத்தோர் சொல்லியிருக்கிறார். தமிழ் இந்து என்று சொல்லப்பட்டதன் காரணம் என்ன? தமிழ் இந்து என்று யார் சொல்கிறார்கள் என்றே தெரியவில்லை எனக்கு என்று அதே பேட்டியில் சொல்கிறார். யார் சொல்கிறார்கள், எதற்கு சொல்கிறார்கள், அதற்கு மாற்றாக வேறு ஏதாவது திட்டம் உங்களிடம் இருக்கிறதா என்று எந்த புரிதலும் இல்லாமல் அறிவிலித்தனமாக ஐயா பழ கருப்பையா இவ்வாறு பேசியிருப்பது அவருடைய உயர் பண்புக்கு இது பொருத்தமற்றது. ஆகையினால் ப தமிழ் இந்து என்று யார் சொல்லார்கள், என்ன சொல்லார்கள், அதற்காக ஒரு புத் புத்தகம் வெளியிடப்பட்டிருக்கிறது. அது பற்றி பல்வேறு சர்ச்சைகளுக்கு பல்வேறு காணொளிகள், தகவல்கள் தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவர் ஐயா பெ மணியரசன் அவர்கள் விளக்கியிருக்கிறார். அவற்றையெல்லாம் பார்த்து புரிந்து கொண்டு அதில் ஐயம் இருந்தால் கேள்வி கேளுங்கள். மாறாக எதையுமே தெரிந்து கொள்ளாமல் எந்த அறியாமையில் முழுமையாக அறிமை அறியாமையில் இருந்து கொண்டு அறிவிலித்தனமாக தமிழிந்து சொல்வது முட்டாள் என்று சொல்வதுதான் உண்மையில் ஆரியத்திற்கு வலு சேர்க்கிறது. ஆகையினால் இதை நீங்கள் தவிருங்கள்.